இலங்கையில் புதிய கிளர்ச்சிக்கு தயார் நிலை, திரட்டப்படும் முன்னாள் படை அதிகாரிகள். கடுமையான மின்னல் அபாயம், வளிமண்டலவியல் திணைக்களத்தின் எச்சரிக்கை. சமஷ்டி மூலம்தான் நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என்று தமிழ் அரசியல் தலைவர்கள் எண்ணுவது தவறானது, பிரதமர் கருத்து. தமிழ் கால்நடை வளர்ப்பாளரை கட்டி வைத்து தாக்கிய பெரும்பான்மையின திருடர்கள். மின்னல் தாக்கம், 2 மாடி வீடொன்றில் தீப்பரவல். பிரேசிலில் கனமழை, 36 பேர் பலி, பலர் படுகாயம். இலங்கை ஒற்றையாட்சியுள்ள ஒரு நாடாகும். இதனை மாற்றியமைக்க முடியாது. சமஷ்டி மூலம்தான் நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என்று தமிழ் அரசியல் தலைவர்கள் எண்ணுவது தவறானது. இவ்வாறு பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், ஒற்றையாட்சியின் கீழ் அதிகாரங்களை பகிர ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தீர்மானித்துள்ளார். பிரதான ஆளும் கட்சியான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவும் இதற்கு முழுமையான ஆதரவு வழங்கியுள்ளது. இந்த நிலையில் இதனை குழப்பியடிக்கும் வகையில் தமிழ் அரசியல் தலைவர்கள் கருத்துக்களை வெளியிடுவதை தவிர்க்க வேண்டும். நடைமுறைக்கு சாத்தியமான விடயங்களை பேசுவதை நிறுத்திவிட்டு அரசுடன் ஒன்றிணைந்து பயணிக்க தமிழ் தலைவர்கள் முன்வர வேண்டும். நாட்டை மீள கட்டியெழுப்புவதற்கான பயணத்தில் அனைவரினதும் ஒத்துழைப்பு மிகவும் அவசியம். இதன்போது நிபந்தனைகளை முன்வைப்பது நல்லதல்ல என்றார். ஒற்றையாட்சிக்குள்ளே அதிகபட்ச அதிகாரத்தை பகிரத்தான் தயாராக இருக்கின்றார் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே பிப்ரவரி 8ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் ஆற்றிய கொள்கை விளக்க உரையில் தெரிவித்திருந்தார். அதனை தமிழ் தலைவர்கள் நிராகரித்திருந்தனர். ஒற்றையாட்சிக்குள் உச்ச அதிகார பகிர்வு என்பது சாத்தியமற்றது. எனவே சமஷ்டி அடிப்படையிலான தீர்வை மட்டுமே எடுப்போம் என்று அவர் தெரிவித்திருந்தார். இதன் பின்னரே பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவும் ஒற்றையாட்சிக்குள்ளேயே அதிகார பகிர்வு என்று தெரிவித்திருக்கின்றார். தேர்தலை நடத்துவதற்கு தேவைப்படுகின்ற பணம் இல்லை, தேவைப்படுகின்ற வசதிகள் இல்லை என தேர்தல் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார்கள். மேலும் கூறிய அவர், இன்றைக்கு நடத்த விடாமல் ஒரு தரப்பினர் அதை பின்னுக்கு போடுவதற்கு மிகப்பெரிய வேலை திட்டத்தை செய்து கொண்டிருக்கின்றனர். அந்த தேர்தலுக்கான பணம் கொடுப்பதில்லை. மக்களுடைய வாக்குரிமையை, மக்களுடைய அபிப்பிராயத்தை சொல்ல விடாமல் தேர்தலை பிற்போடுகின்றார்கள் என்றால் இந்த தேர்தலில் முடிவுகள் அவர்களுக்கு பாதகமாக அமையும் என்ற அச்சம். ஆனால் ஒரே ஒரு விடயத்தை எடுத்துச் சொல்ல விரும்புகின்றேன். கடந்த கால வரலாறு ஒன்றை சொல்கின்றது. தேர்தலை பிற்போட்டவர்கள் அதற்கு பிறகு வந்த தேர்தல் சரித்திரத்தின் அடிப்படையில் வென்றதே இல்லை. ஆகவே மக்களுக்கான வாக்குரிமையை பறிப்பது ஒரு மனித உரிமை மீறல். மக்களுக்கான தேர்தல் வாய்ப்பை தட்டி பறிப்பது ஒரு மனித உரிமை மீறல் என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் என்றார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் ஓமல்பே சோபித தேரர் உள்ளிட்ட பௌத்த மத தலைவர்களுக்கு இடையிலான விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடலில் ஏனைய மத தலைவர்களும் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அரசாங்கம் தன்னிச்சையாக மின் கட்டணத்தை அதிகரித்துள்ளமை தொடர்பில் இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. அத்துடன் மின் கட்டண அதிகரிப்பால் மக்கள் வாழ்வில் ஏற்படும் பாதிப்புகள் மற்றும் அதற்கெதிராக எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் இதன்போது அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது.
வடக்கு சுகாதாரத்துறையின் இடமாற்றங்கள் மற்றும் நியமனம் தொடர்பில் வடமாகாண ஆளுநர் ஜீவன் தியாகராஜாவினால் அனுப்பப்பட்ட கடிதங்களுக்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதியின் உதவிச் செயலாளர் மத்திய சுகாதார அமைச்சின் செயலாளருக்கு எழுத்து மூலம் கடிதம் அனுப்பியுள்ளார். வடக்கு சுகாதாரத்துறையில் இடம்பெற்ற நிர்வாக முறைகேடுகள் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் பல்வேறு தரப்பினர் வடமாகாண ஆளுநர்களுக்கு குற்றச்சாட்டுகளை ஏற்கனவே வழங்கி வந்தனர். வடமாகாண சுகாதார பணிப்பாளர் தொடர்பிலும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் ஆளுநர் செயலகம் வரை சென்றது. வடக்கு சுகாதாரத்துறை தொடர்பில் ஆளுநர் மத்திய சுகாதார அமைச்சுக்கு எழுத்து மூலம் கடிதம் அனுப்பப்பட்ட நிலையில் தேர்தல் திகதி அறிவிக்கப்பட்ட நிலையில் நடவடிக்கைகள் தாமதமாகின. தேர்தலை குறித்த திகதியில் நடத்த முடியாது என தேர்தல்கள் ஆணைக்குழு நீதிமன்றத்திற்கு தெரிவித்தது. வடமாகாண ஆளுநரால் மத்திய சுகாதார அமைச்சிற்கு நடவடிக்கைக்காக அனுப்பப்பட்ட கடிதங்கள் தொடர்பில் உரிய நடவடிக்கைகளை எடுக்குமாறு சுகாதார அமைச்சின் செயலாளர் சந்திர குத்தாவிற்கு ஜனாதிபதியின் உதவிச் செயலாளர் எழுத்து மூலமாக பணிப்புரை விடுத்துள்ளார். இலங்கையில் உள்ளூராட்சி சபை தேர்தல் திட்டமிட்டபடி நடக்காமல் விட்டால் அதனை மக்கள் கிளர்ச்சிக்குரிய முக்கிய முதலீடாக மாற்றிக்கொள்ள மக்கள் விடுதலை முன்னணி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி முயற்சிக்கின்றமை தெரியவருகின்றது. இந்த முறை அது தனது கிளர்ச்சியில் ஸ்ரீலங்கா காவல்துறை மற்றும் இராணுவ தரப்பை பங்கேற்க வைக்கும் வகையில் நுட்பமான சில நகர்வுகளை செய்து வருவதும் புலப்படுகின்றது. இதற்காக அது தமது தரப்பில் ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரிகளை உள்ளடக்கிய பிரிவு ஒன்றை உருவாக்கியுள்ளது. தமது தரப்பு ஸ்ரீலங்காவின் ஆட்சியை பிடித்தால் தமது அரசாங்கத்தின் பாதுகாப்பு அமைச்சராக கிழக்கு பிராந்தியத்திற்கு முன்னாள் படை தளபதியான ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகரவை நியமிக்கவுள்ளதாக JVP கூறுகின்றது. JVP உருவாக்கிய இந்த ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரிகளை உள்ளடக்கிய பிரிவில் முன்னாள் படை அதிகாரிகள் பலர் இணைக்கப்பட்டுள்ளனர். ஒரு காலத்தில் ஸ்ரீலங்கா காவல்துறை மற்றும் இராணுவத்தை எதிர்த்து கிளர்ச்சி செய்த அதே JVP இப்போது அதே படை கட்டமைப்பில் உள்ள முன்னாள் முகங்களை தமக்காக அதிக அளவில் இணைத்து வருவது எதிர்காலத்தில் JVP ஆட்சியை பிடிக்கும் நோக்கத்தை கொண்டிருப்பதும் இந்த ஆட்சி பிடிப்பு நகர்வு நவ கிளர்ச்சியூடான நகர்வாக இருக்கக்கூடிய சாத்தியங்கள் புலப்படுகின்றது. நாட்டின் முதற் குடிமகனான அதிபர் ரணில் விக்ரமசிங்கவும் அவரது அமைச்சரவையும் நாட்டில் அமைச்சரமைப்பை மீறினால் ஸ்ரீலங்காவின் முப்படையினரும் அவர்களை கவிழ்க்க வேண்டும் என்ற அழைப்பை JVP விடுத்திருக்கின்றது. இந்த அழைப்பின் பின்னணியில் தான் அது ஓய்வு பெற்ற படை அதிகாரிகளை கொண்ட ஒரு இராணுவ பிரிவையும் உருவாக்கியிருக்கின்றது. கடுமையான மின்னல் அபாயம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் பல பிரதேசங்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் இன்று பிற்பகல் மற்றும் இரவு வேளைகளில் இடியுடன் கூடிய பலத்த மழை, மின்னலுடன் கூடிய பலத்த மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. மழையுடன் கூடிய பலத்த காற்று வீசும் எனவும் அனர்த்தங்களை தவிர்க்க பொதுமக்கள் எச்சரிக்கையாக செயற்படுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களுக்கு அறிவித்துள்ளது.
ஜப்பான் தாய்சே மற்றும் மிட்சுபிஷி நிறுவனங்கள் இலங்கையில் உள்ள தமது அலுவலகங்களை மூடவுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இலங்கையில் தற்போது நிலவும் பொருளாதார நெருக்கடியை கருத்தில் கொண்டு குறித்த நிறுவனங்கள் இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளன. மிட்சுபிஷி நிறுவனத்தின் இலங்கையில் உள்ள அலுவலகம் எதிர்வரும் மார்ச் மாதம் மூடப்படவுள்ளதுடன் தாய்சே நிறுவனத்தினால் தற்போது நடைமுறைப்படுத்தப்படும் திட்டங்கள் அயல் நாடுகளின் பிரதிநிதிகளால் நடைமுறைப்படுத்தப்படவுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மின்னல் தாக்கம் காரணமாக நாவல கொஸ்வத்தை பகுதியில் 2 மாடி வீடொன்றில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நேற்று மாலை பதிவாகியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். அத்துடன் மின்னல் தாக்கம் காரணமாக நபர் ஒருவரும் தீக்காயங்களுடன் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளதுடன் அவரின் நிலைமை கவலைக்கிடம் இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோட்டை மாநகர சபைக்கு சொந்தமான தீயணைப்பு வாகனங்கள் தீயணைப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீட்டின் கூரைக்கு எஸ்பெட்டாஸ் பொருத்தப்பட்டிருந்தமையினால் இந்த தீப்பரவல் ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. முல்லைத்தீவு எல்லை கிராமமான கொக்குத்தொடுவாய் சிவந்தாமுறிப்பு பகுதியில் தமிழ் கால்நடை வளர்ப்பாளர் ஒருவர் மணலாறு பெரும்பான்மை இனத்தவர்கள் சிலரால் கடுமையாக தாக்கப்பட்டுள்ளார். நேற்று முன்தினம் பெரும்பான்மை இனத்தவர்கள் கொக்குத்தொடுவாய் பகுதியில் கால்நடைகளை வைத்து பராமரித்து வரும் குறித்த தமிழ் கால்நடை வளர்ப்பாளருக்கு சொந்தமான கால்நடைகளை திருட முற்பட்டதாகவும் குறித்த திருட்டு முயற்சியை தடுக்கும் போதே தான் பெரும்பான்மை இனத்தவர்களால் கட்டி வைக்கப்பட்டு தாக்கப்பட்டதாகவும் குறித்த கால்நடை வளர்ப்பாளர்கள் தெரிவித்தனர். கொக்குத்தொடுவாய் பகுதியில் வசித்து வரும் சிவக்கொழுந்து கந்தசாமி என்ற கால்நடை வளர்ப்பாளரே இவ்வாறு பெரும்பான்மை இனத்தவர்களால் தாக்கப்பட்ட நிலையில் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இவ்வாறு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள குறித்த நபரை முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராசா ரவிகரன் நேரில் சென்று பார்வையிட்டதுடன் நிலைமைகள் தொடர்பில் கேட்டறிந்தார். அதேவேளை கொக்குத்தொடுவாய் பகுதி தமிழ் மக்களின் கால்நடைகளை வெலிஓயா பகுதியைச் சேர்ந்த பெரும்பான்மை இனத்தவர்கள் தொடர்ச்சியாக திருடி வருவதாக அப்பகுதி தமிழ் மக்கள் தெரிவிக்கின்றனர். அவ்வாறு திருடப்படும் போது தடுக்கின்ற தமிழ் மக்களை பெரும்பான்மை இனத்தவர்கள் தாக்குகின்ற சம்பவங்களும் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருவதாகவும் அப்பகுதி தமிழ் மக்கள் தெரிவிக்கின்றனர். இவ்வாறான சம்பவங்கள் இனங்களுக்கிடையில் முறுகலை தோற்றுவிக்கும் அபாயம் எழுந்துள்ளதாகவும் கொக்குத்தொடுவாய் பகுதி தமிழ் மக்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த நிலையில் இது தொடர்பில் முல்லைத்தீவு மாவட்ட செயலாளரிடம் கொக்குத்தொடுவாய் மக்கள் முறையிட்டுள்ளதோடு கொக்குழாய் போலீஸ் திணைக்களத்திலும் முறைப்பாடு செய்துள்ளனர். 1984ஆம் ஆண்டு கொக்குழாய் கொக்குத்தொடுவாய் மக்கள் படுகொலை செய்யப்பட்ட பலவந்தமான முறையில் இராணுவத்தினரால் வெளியேற்றப்பட்ட நிலையில் அப்பகுதி தமிழ் மக்களின் பூர்வீக வயல் நிலங்கள் உட்பட மணலாறு பிரதேசம் முற்று முழுவதாக சிங்களமயமாக்கப்பட்டு சிங்கள குடியேற்றங்கள் உருவாக்கப்பட்டிருந்த நிலையில் இப்போது வரை அப்பகுதியில் குடியேற்றியுள்ள பெரும்பான்மையின சமூகத்தினர் மகாவலி அதிகார சபையுள்ளிட்ட அரசு துணையோடு தமிழ் மக்கள் மீது பல்வேறு ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
லாஃப் சமையல் எரிவாயு நிறுவனத்திற்கு சொந்தமான மஞ்சள் நிற எரிவாயு கொள்கலன்களை நீல நிறத்தில் நிறம் மாற்றி ஏற்றிச் சென்று பாரவூர்தியொன்று காவல்துறையினரால் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. கடவத்தை அதிவேக நெடுஞ்சாலையின் நுழைவு பகுதியில் நேற்று காலை மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனை நடவடிக்கைகளின் போதே குறித்த பாரவூர்தி காவல்துறையினரால் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. இதன்போது லாஃப் சமையல் எரிவாயு நிறுவனத்திற்கு சொந்தமான மஞ்சள் நிற எரிவாயு கொள்கலன்கள் நீல நிறத்தில் நிறம் மாற்றி எடுத்துச் செல்லப்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. நாவலப்பட்டி வைத்தியசாலைக்கு முன்பாக இடம்பெற்ற விபத்தில் 2 பிள்ளைகளின் தந்தையொருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து நேற்று காலை 9:15 மணியளவில் இடம்பெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். நாவலப்பட்டியிலிருந்து கொத்மலை நோக்கி பயணித்த வேன் ஒன்று குறுக்கு வீதியில் நுழைய முற்பட்ட போது இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. அப்போது குறித்த நபர் வேனில் கண்ணாடியில் மோதி கீழே விழுந்து பின்னர் வேனில் சிக்கி உயிரிழந்துள்ளார். விபத்தில் உயிரிழந்தவர் நாவலப்பட்டி பவ்வாகம புதிய தேசிய வீடமைப்பு வளாகத்தில் வசித்து வந்த SP Herath என்று 59 வயதான 2 பிள்ளைகளின் தந்தையாவார். வேன் சாரதியின் கவனக்குறைவு காரணமாகவே இவ்விபத்து நேர்ந்துள்ளதாகவும் சாரதியை கைது செய்யவுள்ளதாக நாவலப்பட்டி போலீசார் தெரிவித்தனர். பிரேசில் நாட்டில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகின்றது. குறிப்பாக அந்நாட்டின் சவோ பலோ மாகாணத்தில் அதிகளவான மழை பெய்து வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கனமழை காரணமாக ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. மேலும் பல இடங்களில் நிலச்சரிவும் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் பிரேசிலில் பெய்து வரும் கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளம் நிலச்சரிவில் சிக்கி சுமார் 36 பேர் உயிரிழந்துள்ளதுடன் பலர் படுகாயமடைந்துள்ளனர். மேலும் நிலச்சரிவில் சிக்கியுள்ள மேலும் பலரை மீட்கும் பணிகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் கனமழை காரணமாக பல்வேறு பகுதிகளில் வீதி போக்குவரத்தும் தடைப்பட்டுள்ளது.